செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளி விடாதே. பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்ற வாக்கானது என் வாழ்க்கையில் நல்ல விடியலையும் சர்வ நிச்சயமாக பலிக்கப் போகின்றது. நீ நினைத்ததெல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. எதை நினைத்து கொண்டு என் பிள்ளை இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு இத்தனை நா காலமும் கிடைக்காமல் போய்விட்டதே என்று வருந்தாமல் உன் அம்மா நான் கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்த என் பிள்ளையே, இந்த வாக்கானது வெற்றி வாக்காகத்தான் இருக்கும். இந்த மங்கள வெள்ளிக்கிழமை விடியலில், வெற்றி விடியலில், இந்த விடியல் என் பிள்ளைக்கு எதிர்பாராத நல்ல செய்தியெல்லாம் வந்து சேர்ந்து விட வேண்டும் அல்லவா? அதை இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு எதை வேண்டும், எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படி என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லதை நடத்த வேண்டும் என்று நன்கு தெரிந்து வந்த இந்த வராகியானவள் இன்று உனக்கு நான் தருவதை கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததெல்லாம் உடனடியாக சாதித்துவிட முடியாது. ஆனால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கைதான் இந்த தாயானவளை இன்று இந்த நேரம் உன்னோடு பேச வைத்து கொண்டிருக்கின்றது. நான் இன்று மங்கள வெள்ளிக்கிழமையினோட விடியலானது என் பிள்ளை இத்தனை காலமும் நீ காத்து நின்ற ஒரு விஷயத்திற்கான முடிவினை தெளிவாக தரக்கூடிய விடியலாகத்தான் இருக்க போகின்றது. என் பிள்ளை வாழ்க்கையில் என்றால் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். எல்லாவற்றிற்கும் சில நேரங்களில் உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். ஆனால் நீ அழகாக யோசிக்கின்றாயே, சரியாக புரிந்து கொள்ளலாமே. எந்த ஒரு விஷயத்திலும் யார் மீதும் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, முதலில் மன்னிப்பு ஒருவர் கேட்கிறார் என்றால் அவர்கள் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. ஆனால் தம் மனதில் இருக்கின்ற தேவையற்ற கர்வத்தை விட்டு அடுத்த உறவை அதிகமாக மதிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருவர் அடிப்படையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயமாகும்.
என் குழந்தை நிம்மதி வேண்டுமென்று தேடுகின்றாயே தவிர ஆசைகளை கைவிட்டு விட வேண்டும் என்று இங்கு யாரும் நினைப்பது கிடையாது. ஆசையை துறந்து பார்த்தால் நிம்மதி என்ற ஒன்று உன் வசமாக தானாகவே வந்துவிடும் என்பதை முதலில் நீ மறந்து விடாதே. நீ தொலைத்த நிம்மதியை நிச்சயமாக உனக்கு திரும்பி தர இந்த வராகி நான் இன்று விடியலில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற நேரமாக இருக்கின்றது. நமக்கு வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற மிக பெரிய கஷ்டமும் என்று நினைத்து எண்ணிக்கொண்டிருக்கின்றார். அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள், இவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று என் பிள்ளை அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டிருக்கின்றாய். இந்த ஏக்கம்தான் இன்னும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கையில் என்ன செய்கின்றோம், எதை பற்றி அதிகமாக நினைக்கின்றோம், சிந்திக்கின்றோம் என்று அடுத்தவரின் வாழ்க்கையில் வராமல் போய்விடும். என் தங்க பிள்ளையே, நமக்கு நல்ல விடியல் எதுவும் வேண்டும். உன்னுடைய மனதில் பாதி நிம்மதி இப்படிதான் தொலைந்து போனது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இப்படி வசதி இல்லாமல் இருக்கின்றோம், அவர்கள் மிக பெரிய வண்டிகளை எல்லாம் செல்கிறார்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறார்கள், நல்லா இருக்கின்றார்கள், நம்மால் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ ஏங்கி வருவது எனக்கு தெரிகின்றதல்லவா? இந்த ஏக்கத்தை என்பது உனக்குள் நிச்சயமாக உன்னால் எதையுமே முழுமையாக செய்துவிட முடியாது. என் பிள்ளை உன்னிடத்தில் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ பழக வேண்டும். உன்னுள் வாழப்போகின்ற இந்த வாழ்க்கையானது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை முதலில் நீ மனதார நம்ப வேண்டும். இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்ததில் பல காரணங்கள் உண்டு. நிச்சயமாக என் பிள்ளை எல்லா காரணங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு மட்டுமே என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை உனக்கானதை வைத்து நல்லபடியாக வாழும்போது உன்னுடைய சந்தோஷமானது நிலைத்து நிற்கும். உனக்கு அதிகமான வசதி வாய்ப்புகள் வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்தால், அம்மா சொல்வதை கேட்டால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதற்காக உன் வாழ்க்கை இந்த நிலையில் இருக்கின்றது என்பதையும் பொதுவாக அதிகமான வாய்ப்புகள் உனக்கு வந்துவிடும். நீ வழித்தடம் மாறி சென்று விடுவாய். அதுதான் உன் விதியும் கூட. அப்படி நீ வழிதடமாறி சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கை ஓரளவிற்கு நிதானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை கொடுப்பதற்காக இருந்தாலும் அது காரணம் இல்லாமல் நடக்காது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் மிக மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். பணம் நிறைவை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல நேரம் வந்துவிடும் என்றால் நிச்சயமாக இந்த தாயினுடைய அன்பு என்னவென்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தை என் பிள்ளை இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் அம்மா நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நல்லபடியாக நிறைவேற்றி தருகின்றேன். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதை நீ மட்டும் உணரத் தொடங்கு. முதலில் அவ்வளவு எளிதாக யாருக்கும் இந்த உணர்வுகள் வந்து விடாது. தாயானவளின் வாக்கினை கேட்கலாம், தாயானவளை நினைக்கலாம். தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்வது என்பது எல்லோருக்கும் எளிதில் நடந்து விடாத ஒரு விஷயம். உனக்கு அது நடக்க வேண்டுமென்றால் முதலில் மனதிற்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் அன்பும் முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது சந்தேகமோ தெய்வத்தின் மீது கோபமோ அடையக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா காரணத்திற்கு பின்னாலும் தெய்வம் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருந்து விட்டாலே தெய்வத்தை நீ, குறிப்பாக இந்த வராகி உன் தாயானவள் போன்றவள் அல்லவா, எப்போதுமே உன் வாழ்க்கையை நிலை பெற்றிருப்பவள். நீயே என்னை அம்மா, நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன் வாழ்க்கையை விட்டு விலகி செல்ல மாட்டேன். நடப்பதெல்லாம் உடனடியாக நடக்காமல் போகலாம். ஆனால் நீ உன் வாழ்க்கையை நினைத்த விஷயங்களை அடைவதற்கு என்பது இந்த வராகி என்னால் உனக்கு ஒரு நாள் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பது நிரசரமான உண்மை அல்லவா? என் பிள்ளை, இந்த வாழ்நாளில் உண்மை உன்னால் மறுக்க முடியாது. இது நடக்கும் என்றுதானே நீ அதிகமாக நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக உணர் உயர்த்தும். நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் மி தோற்றுவதற்காகவும் உனக்கு பல உதவிகளை செய்வதற்காகவும் நிச்சயமாக எல்லா நாளிலும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். நான் இல்லை என்றால் நீ இதை விட அதிகமான சோதனைகளை சந்தித்திருப்பாய், இதை விட அதிகமான பிரச்சனைகளை சந்தித்திருப்பாய். இப்போது அதுவெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நான் உனக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இதை நீ உணர முயற்சி செய்தாலே இந்த தாயானவள் என்னுடைய அன்பை புரிந்து கொள்வாய்.
உன்னுடைய எண்ணம் நம்பிக்கை எப்போதும் சற்று என்னை சார்ந்தே இருக்கட்டும். என்னுடைய எண்ணங்களும் ஒரு நாளும் சிதறி விடாதே. நடப்பதெல்லாம் உனக்கு இந்த வராகி என்ற நம்பிக்கை எப்போதும் இருக்கட்டும். இப்போதைய எண்ணத்திலிருந்து ஒரு நாளும் நீ தளர்ந்து விடாதே. நான் உன்னை சுற்றி சுற்றி எப்போதும் மிக பெரியதொரு பாதுகாப்பு வலையை பின்னி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை சூழ்ச்சிகள் வேண்டுமானாலும் நடக்கலாம். எத்தனை பேர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கலாம். ஆனால் இவை எதுவுமே உனக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் அம்மா உன் வாழ்க்கையில் பல பாதுகாப்பு வளையங்களை போட்டிருக்கின்றேன். அதனால் நடப்பதை எதுவும் நினைத்து வருந்தாமல் எல்லாம் உன் நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு இந்த வராகியின் கரம் பற்றி உன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. இன்றைய விடியல் உனக்கானது. என் பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைக்கும்.